அந்த பனியில் பார்த்தீங்கன்னா முத்துராமலிங்க தேவர் ஃபோட்டோ, சுபாஷ் சந்திர போஸோடைய ஃபோட்டோ. இந்த பனியனை பார்க்கும்போது அங்கே மதுரையில் கூட்டம் வரும்போது கேட்டேன் நான், சுபாஷ் சந்திர போஸ் ஃபோட்டோ போட்டு இருக்கிறாங்க. அந்த ஃபோட்டோ சுபாஷ் சந்திர போஸுக்கும் அந்த மக்களுக்கும் விடுதலைக்கும் ஏதாவது ஒரு கேள்வி கேட்டால் பதில்ன்றது ஒரு வரி கூட எழுத முடியாது.
<laughs> இப்போ பார் சீனை.
பெற்றெடுத்த தாய்க்கும் தத்தெடுத்த தமிழுக்கும் என் முதல் வணக்கம். வீரம் விளைந்த எங்கள் மண்ணில் அந்நியரை எதிர்த்த முதல் பெண்ணே, காற்றும் உன் புகழ் பாடும், வரலாறும் உன் வீரம் கூறும். ஆம், நான் பேச வந்திருப்பது வீரமங்கை வேலு நாச்சியாரை பற்றியே. இந்தியாவின் முதல் பெண் விடுதலை போராட்ட வீராங்கனை ராணி வேலு நாச்சியார் ஆவார். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதில்லர் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற திருவள்ளுவர் வாக்கிற்கிணங்க வீரமங்கை வேலு நாச்சியார் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு ராமநாதபுரத்தில் பிறந்தார். இவரது தந்தை செல்லமுத்து சேதுபதி, தாயார் சக்கந்தி முத்தாத்தாள் ஆவர். இவர் ஆண் வாரிசு போலவே வளர்க்கப்பட்டார். வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீச்சு, வில்வித்தை முதலான வீரக்கலைகளில் பயிற்சி பெற்றார். தாய்மொழியாகிய தமிழ் மட்டுமல்லாமல் பிரெஞ்சு, ஆங்கிலம், உருது ஆகிய மொழிகளிலும் தேர்ச்சி பெற்றார். ஆயிரத்தி எழுநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு சிவகங்கையின் மன்னரான முத்துவடுகநாதரை மணந்து பட்டத்து ராணியானார். காளையார் கோயிலில் நடந்த போரில் முத்துவடுகநாதனை கொஞ்சனர் வெள்ளையர்கள். அடக்கமுடையார் அறிவில்லர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டாம். மடைத்தலையில் ஓடுமீன் ஓட உருமீன் வரும் வரை வாடி இருக்குமாம் கொக்கு என்ற மூதுரைக்கு இணங்க வீரமங்கையின் வீரம் தெரியாத வெள்ளையர்கள் அவரின் கணவரை கொஞ்சனர். கொதித்து எழுந்த வேலு நாச்சியார் ஆங்கிலேயரை வென்று சிவகங்கையை மீட்க உறுதி பூண்டார். ஆங்கிலேயர்கள் வேலு நாச்சியாரை அழிக்க முடிவு செய்து அவரை தேடினர். அவருக்கு அச்சமயத்தில் மருது சகோதரர்களும் அமைச்சர் தாண்டவராயன் பிள்ளையும் உச்ச துணையாக இருந்தனர். வேலு நாச்சியாரின் உயிரை காப்பாற்ற தன் உயிரையும் கொடுத்தாள் உடையாள் என்ற பெண். மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் ஆயுள முன் நிற்பவை. இயற்கையான நுட்ப அறிவை நூல் அறிவோடு ஒருங்க உடையவருக்கு மிக்க நுட்பமான சூழ்ச்சிகளாய் முன் நிற்பவை எவை உள்ளன என்று வள்ளுவர் கூறியது போல் வேலு நாச்சியார் விருப்பாட்சியில் தங்கி ஹைதர் அலியை சந்தித்து உருது மொழியில் ஆங்கிலேயர் எதிர்ப்பு பற்றி பேசி விளக்கினார். வேலு நாச்சியாரின் உறுதிமொழி திறமையை கண்டு ஆச்சரியப்பட்ட ஹைதர் அலி உதவிகள் பல செய்வதாக உறுதியளித்தார். சுல்தான் ஹைதர் அலியின் உதவியுடன் தளபதிகளாகிய மருது சகோதரர்கள் மற்றும் குயிலி ஆகியோரை கொண்டு ஆங்கில படையை வீழ்த்தி சிவகங்கையை மீட்டு வெற்றி கொடி நாட்டினார். சரித்திர புகழ் வாய்ந்த இந்த வெற்றி கிடைத்த போது வீரமங்கை வேலுநாச்சியாருக்கு ஐம்பது ஐம்பது வயதுதான். பகையத்து சாவார் எளியர் என்ற குரலின்படி இந்த போரின் போது ஆங்கிலேயன் ஆயுத கிடங்கை அழிக்க குயிலி என்ற பெண் தனது உடலில் தீ வைத்துக் கொண்டு வெள்ளையில் ஆயுத குவியலில் குதித்து அதனை அழித்து தன்னையே பலியிட்டுக் கொண்டது குறிப்பிடத்தக்கது. வீர பெண்மணி வேலு நாச்சியார் உடல் நலக் குறைவால் ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு தனது அறுபத்தி ஆறாம் வயதில் மறைந்தார். வேலு நாச்சியார் வீரமும் துணிச்சலும் எதிர்கால தலைமுறைக்கு எழுச்சி ஊட்டும். மாற்றானுக்கு இடம் கொடை என்ற ஔவையின் வாக்கின்படி வாழ்ந்த வீரமங்கை வேலு நாச்சியாரின் பெருமையை என்றென்றும் போற்றுவோம். நல்ல தலைவனுக்கு அழகு கடினமான சூழ்நிலைகளில் சரியான முடிவுகளை எடுப்பது. அதை மிகவும் சரியாக செய்தவர் வேலு நாச்சியார் அவர்கள். இதேபோல் இன்றைய பெண்ணாகிய நானும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் செயல்படுவேன். பெண்ணடிமை காலத்தில் சுதந்திர காற்றை சுவாசிக்க செய்த எங்கள் வீரத்தாயே, என்றும் உன் புகழ் வாழியவே. நன்றி, வணக்கம்.